கங்கணபதை நம ஸ்ரீகுருபோ நம செப்டம்பர் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் கன்னியமாசம் பாத்ரபத புரட்டாசி நான்காம் தேதி பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வருஷ கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு சூரியாஸ்தமனம் மாலை ஆறு ஆறு திதி சதுர்த்தசி காலை பன்னிரண்டு பதினேழு வரை அதன் பின்னர் அமாவாசை நட்சத்திரம் மகம் காலை எட்டு ஐந்து வரை அதன் பின்னர் பூரம் யோகம் சாத்தியம் இரவு எட்டு ஆறு வரை அதன் பின்னர் சுபம் கரணம் பாத்திரை காலை பதினொன்று ஐம்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் சகுனி காலை பன்னிரண்டு பதினேழு வரை அதன் பின்னர் சதுஷ்பாதம் வாரம் சனிக்கிழமை மந்த வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு ஆறு முதல் ஏழு பதினெட்டு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு இருபத்தி ஆறு வரை அமிர்த காலம் காலை ஐந்து எட்டு முதல் ஆறு நாற்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் காலை இரண்டு நாற்பத்தி மூன்று முதல் நான்கு இருபத்தி ஐந்து வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு நான்கு முதல் இரண்டு ஐம்பத்தி இரண்டு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு ஆறு முதல் ஆறு முப்பது வரை நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு இருபத்தி ஆறு வரை சூரியராசி சூரியன் கன்னிராசியில் சந்திரராசி முழுதினமும் சிம்மம் நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை ராகுகாலம் காலை ஒன்பது ஒன்று முதல் பத்து முப்பத்தி இரண்டு வரை யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பத்தி இரண்டு முதல் மூன்று இரண்டு வரை குளிகை காலை ஆறு ஒன்று முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை வாரசூலை கிழக்கு பரிகாரம் தயிர் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்சத்திராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் குழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும் சனிக்கிழமை சுபஹோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருஹோரை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குருஹோரை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்கரன் மற்றும் புதன் ஹோரை சங்கல்பம் மமோபாத்த துரித க்ஷயத்வாரா श्री परमेश्वर श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे भरदखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे ಸಹ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಸ ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ವರ್ಷಋತ ಕನ್ಯಮಸಕ್ಷೇ ಚತುರ್ದಶ್ಯ ಶುಭದಿನ್ನವರಸ್ಥಿರವಾಸರಯುಕ್ತ

सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्य वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि अभिवृद्धिसिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवताप्रसादसिद्ध्यर्थं ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्तिः शान्ति